வணக்கம். வேலூர் மாவட்டம் அலமேலு மங்காபுரத்தைச் சேர்ந்த கோடீஸ்வரி ரவி இவர்களின் இரண்டாவது மகன் பதினைந்து வயதான ஹரிஷ் பதிமூன்று வயதில் பிக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனை அறிந்த பெற்றோர் உடனே அருகில் உள்ள தனியார் மருத்துவமனை அழைத்துச் சென்று சிகிச்சை பார்த்து வந்துள்ளனர். தனியார் மருத்துவமனையின் சிகிச்சை பலனின்றி போனதால் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெற்று வந்துள்ளனர். தற்போது ஹரிஷின் உடல்நிலை தேறியுள்ளதால் வீட்டிலிருந்தே சிகிச்சை மேற்கொள்ளுமாறு அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அதோடு மாதம் இருமுறை அவருக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை கொரியர் மூலம் பெற்று வந்துள்ளார். சிறுவன் ஹரிஷின் வீட்டிற்கு மருந்து மாத்திரைகள் மருத்துவமனை நிர்வாகத்தினரால் சரியாக அனுப்பி வைக்கப்படுகிறதா என்ற ஆய்வை மேற்கொள்வதற்காக வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி நேரில் சென்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் மருத்துவர்கள் உடனிருந்தனர். olijeevan செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ரமேஷ்.
பண்ணி வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ இவங்களே போன ஜனவரிலேருந்து மருந்து கிடைக்குதுன்னு சொன்னாங்க கவர்மெண்ட்லேயே.
சரி.
அப்புறம் எங்களுக்கு முதல்வருக்கு ரொம்ப நன்றி எங்களுக்கு கொடுத்ததுனால. மாதம் ஆனால் கரெக்டாக நான் ஃபோன் பண்ணால் கரெக்டாக மாதத்துக்கு எடுத்துன்னு மெடிசன் கொடுத்துட்றாங்க, கொண்டு வந்து தராங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை பேக் மாற்றுறீங்க?
மூணு பேக்.
இவ்வளோ மாத்திரை கற்று கொடுத்துட்டாங்களா?
ஆ, அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்.
சரி.
யார் இதை பண்றா?
நான் மட்டும் தான்.
நீங்களே பண்ணிடுறீங்க.
ஆமாம்,
பையன் அவன் மோனிஸ் அவங்க அண்ணன் தான் பண்ணுவான்.
பையன் பண்ணுவான்.
ஓ, சரி.
ட்ரெஸ்ஸிங் அவன் பண்ணிடுறான்.
நான் ஆ அது வருதுங்க.
வருதா? வருது. மாசம் எவ்வளோ ரூபாய் வருது? ரெண்டாயிரம் ரூபாய் வருது.
ரெண்டாயிரம் ரூபா வருது அவனுக்கு.
சரி.
அந்த பாத்திரம் உங்களுக்கு வருதுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னே போயின்னு இருந்த வேலைக்கு இப்போ டெல்லி போகிற வேலைக்கு தான் போவோம். இப்போ அவன் பண்ணனால அவனுக்கே ஒரு ஆள் அப்படியே வீட்டில் சரியாக போயிடுது.
ஃபுல்லா கூட இருந்து பார்க்கணும். சரி.
அது எழுதி கொடுத்தோன்னா ஆனால் அது வரலைங்க. ஒரு அது கொஞ்சம்
கண்டிப்பா கண்டிப்பா. முதியோர் பென்ஷன். சரி. நீங்க என்ன பண்ணுங்க, நான் திங்கட்கிழமை கலெக்டரேட்ல வந்து அதை கொடுங்க. நானே வந்து பார்க்குறேன், விசாரிக்க சொல்லுங்க. தாசில்தார் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஓஏபி கொடுக்குறதுக்கு இந்த நம்ம மகளிர் உரிமை தொகை வருதா? அது வருது. அம்மாக்கு வருதா? உங்களுக்கு வருது. சரி.